ஹாய் நண்பா, உங்கள் தமிழ் டுடே இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C குரூப் two Tamil ரொம்ப இம்பார்ட்டனால தி தினம் தினமும் ஒரு தமிழறிஞர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல் எட்டு வீடியோ போட்டோம். இன்றைக்கி ஒன்பதாவது வீடியோ பார்க்குறோம். ஒன்பதாவது வீடியோவில் யாரை பார்க்க போறோம்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கர் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியம். இவரை பற்றி கேட்காத கொஸ்டின் இல்லை. ரொம்ப வருஷமாக T N P S C இவரை பற்றி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவரை பற்றி கொஸ்டின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் தமிழ் கவிஞர்னால கண்டிப்பாக இவரை பற்றி கேட்பாங்க, கேட்காம இருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இவர் ஃபஸ்ட்டு எப்போ பிறந்தாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டில் பிறந்தார். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் பிறந்தார். சரிங்களா? எண்பத்தெட்டில் பிறந்திருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க. எங்கன்னா மோகனூர் நாமக்கல். ஓகேங்களா? மோகனூர் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? இவர் படிப்பு வந்து பிஏ திருச்சி பிஷப் கல்லூரியில் படிச்சிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது அறியப்படுவதுன்னா ஆசிரியர், கவிஞர், பத்திரிகையாளர், விடுதலை போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி சீர்திருத்தவாதி. ஓகேங்களா? இதெல்லாம் இவரெல்லாம் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது நூல்கள் வந்து முப்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் வந்து இவர் எழுதியிருக்காரு. அடுத்து விருது மத்திய அரசின் பத்மபூஷன் விருது. மத்திய அரசின் பத்மபூஷன் விருது இதை எப்போ வாங்கியிருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இறந்துருப்பார். அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வாங்கியிருப்பார். ஓகேங்களா? மத்திய அரசின் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காரு. அது இல்லாமல் தமிழ்நாடு அரசின் நடுவண் அரசும் விருது வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எங்கள் பிறப்பு, இயரு. ஓகேங்களா? நூல்கள் முப்பதுக்கு மேற்பட்ட நூல்கள், விருது வந்து மத்திய அரசின் பத்மபூஷன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். ஓகேவா? முக்கியமான படைப்புகள் மலைக்கள்ளன் புதினம். ஓகேங்களா? முக்கியமான படைப்பு மலைக்கள்ளன் புதினம். இது வந்து இதை இயர் தெரிஞ்ச மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது புகழ்பெற்ற வரி தமிழன் என்ற சொல்லுடா தலை நிமிர்ந்து நில்லுடா. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு சென்டென்ஸ். ஓகேங்களா? இது பற்றி நிறைய இடத்துல பாட்டில் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. அதனால் நாமக்கல் கவிஞர் எப்பயுமே ஸ்பெஷலாக தான் இருப்பார். ஓகேங்களா? இப்போ இவரை பற்றி வேறு எக்ஸ்ட்ரா டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எப்போ பிறந்திருப்பார்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, இறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? பத்மபூஷன் விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வாங்கியிருப்பார் வாங்கியிருப்பார். அடுத்தது என்னென்னா தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான வேர்டு, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். இதெல்லாம் இல்லை, நான் எக்ஸ்ட்ரா நான் சொல்கிற பாயிண்ட்டு. அடுத்தது இவர் பற்றி என்ன சொல்லணும், காந்தி கவிஞர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவர் வந்து காந்தி கவிஞர் என்று பட்டப்பேர் சொல்லுவாங்க. மறந்துடாதீங்க, காந்தி கவிஞர். ஓகேங்களா? இன்னொன்று வேறு என்ன சொல்கிறேன்னா இவர் பற்றி படைப்புகள், இவர் வந்து நிறைய நூல்கள் வந்து படைச்சிருக்காரு. ஓகேங்களா? அதை பார்த்தாலும் இசை நாவல்கள் வந்து மூணு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இசை நாவல்கள் மூணு. இது இந்த கொஸ்டின் எல்லாம் கண்டிப்பாக T N P S C கேட்டிருந்தாங்க. இசை நாவல்கள் மூணு, கட்டுரைகள் வந்து பன்னெண்டு. ஓகேங்களா? கட்டுரைகள் வந்து பன்னெண்டு, தன் வரலாறு மூணு. ஓகேங்களா? புதினங்கள் வந்து அஞ்சு. ஓகேங்களா? இசை நாவல்கள் மூணு, கட்டுரைகள் பன்னெண்டு, தன் வரலாறு மூணு, புதினங்கள் அஞ்சு. ஓகேங்களா? இவரோட படைப்புகள். ஓகேங்களா? அடுத்தது இலக்கிய திறனாய்வு வந்து ஏழு. ஓகேங்களா? இலக்கிய திறனாய்வு வந்து ஏழு ஏழு. அடுத்தது வந்து கவிதை தொகுப்பு வந்து பத்து, கவிதை தொகுப்பு வந்து பத்து, சிறு கவிதைகள் அஞ்சு. சரிங்களா? அடுத்தது மொழிபெயர்ப்பு வந்து நாலு, சிறுகவிதை அஞ்சு, மொழிபெயர்ப்பு நாலு. ஓகேங்களா? இது வந்து படைப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக T N P S Cல பொறுத்துக்கோ கூட கேட்பாங்க, மாற்றி மாற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இவர் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன விஷயம், இவர் பிறந்தது எந்த வருஷம், எப்போ இறந்தாங்க, பத்மபூஷன் விருது எப்போ எந்த வருஷம் கொடுத்தாங்க, இவர் பட்டப்பேர் காந்தி கவிஞர்னு எதுக்கு சொல்கிறாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இவர் படைப்புகள் கண்டிப்பாக முக்கியம். ஓகேங்களா? இவர் வந்து நிறைய மலர் மலர் பற்றி மலரில் முடிகிற மாதிரி நிறையா இது எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்கூல் புக்கில் இருக்குது, படிங்க. ஓகேங்களா? இந்த இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.